கண்மணிக்கு விடுப்பு பார்க்குறேன்னா விருப்பம். வெளியில் போகிற ஆட்கள் இங்கே பாருங்க, காலில் கட்டோட இருக்கிறா, இருந்து வெளியில் விடுப்பு பார்த்துன்னு இருக்கிறா. பாவமாக தான் இருக்குது. கடவுளே, தங்க கட்டி. அது சென்சார் லைட் அப்படி தான் எரியும் பார்த்தீங்களா? போகுது நம்ம ஆட்கள் எல்லாம் போய் நம்ம பார்க்குறீங்களா? காலில் பாருங்கள் இந்த கட்டு சரியான கர்மமாக இருக்குது பார்க்க. என்னென்னா இந்த படிக்கட்டில் ஏறக்குள்ள அவளுக்கு ஏற முடியாது. நான் மூன்று காலில் நடப்பா. அந்த நடந்து வந்துட்டு படிக்கட்டில் நின்று கொண்டு என்ன தூக்க சொல்லி கேட்பா. என்ன எனக்கு போட பாரத்துக்கு தூக்க நான் இழைக்கிறேன்னு போட்டு. பாருங்க இவ்வளோ என்ன பாவம் பார்க்குற அவளுக்கு கர்மந்தான். பின்னுக்கு இந்த ஓடி ஆடின வீடியோக்கள் போட்டு விட்றேன்னு பாருங்க. கண்மணி, இந்த தங்கமே, பச்சைக்கிளி, ஹலோ. இருங்க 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 இருங்க, சரி இருங்க, நீங்கள் இருங்க, நீங்கள் இருந்து பாருங்க, நீங்கள் இருந்து விடுப்பு பாருங்க. அவருக்கு விடுப்பு பார்க்காம இருக்கையில் அதால் போகிற வாராக்கள், அணில், முயல், நாய் எல்லாம். இருங்க இருங்க இருங்க, ஆறாவன். இருங்க இருங்க, நீங்கள் இருங்க. அதாரோ சும்மா வெளியில் வெளியில் யாருன்னு கேட்கணும். நான் நல்லா விரட்டிக்கிறேன். சரியோ, நில்லுங்க. நீங்கள் ஒன்றும் விரட்ட தேவையில்லை. ஏய் ஏய் ஏய், ஆக்கள் வந்தால் கண்மணி கொண்டாட்டம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஓட்டத்தை பாருங்க, ஓட்டத்தை பாருங்க. அவருக்கு ஆக்களை கண்டா நல்ல விருப்பம். காணுமாண்ணா? காணும் காணும் காணுமா காணும், பயப்படினோம். காணும் காணும் காணும், கீறக்கூடாது. ஓகே ஓகே, விடுங்க விடுங்க, அவரை விடுங்க, இங்கே வாங்க. <laughs> She want you to pet.
<laughs> Yeah. Well, you're treating her too nicely.
Yeah. <laughs> See?
She delivers mail with me.
<laughs>
Look, he fell asleep.
மொன்றியல்ல இருக்கிற பெங்களூர்லேருந்து
Mm.
Look, he fell asleep.
Congress மாடு
Oh.
இந்த Indian.
Plummer, you like our chickens?
Oh, it's beautiful, Chelsea. It's beautiful. Look at you. Look at No, no, no.
<laughs> You let one out, man, Plummer.
You let her out.
You let it out, huh? கண்மணி அங்கே பார்த்து கொண்டிருக்கிறா. எல்லா ஆடுகளையும் வந்து அங்கே இருக்கிற மிருகங்கள்ல இருந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறா. இவள் சாப்பிடினோம். பாருங்க, அரையடிக்கு மேலான புல்லுகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கு புள்ள சாப்பாடெல்லாம்? அடிச்சு பாருங்க, எல்லாம் அடித்து முழக்கிற. கோழி கால் எல்லாமே இருக்குது. இது சிக்கன் 45 தானே, அதனால் நல்ல வடிவாக சாப்பிடுவா. சிக்கன் 65 கூடி இல்லை, ஏன்னா இது எல்லாம் வந்து இந்த ப்ராய்லர் கோழிகள். பாருங்க, இப்போ அது இந்த நெஞ்சு பகுதியை சாப்பிட்ற என்ன ஒரு சின்ன கடி அவ்வளோதான்.